வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழந்தைங்களுடைய வெயிட் ஏறுறதுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரே ஃபுட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லைனா குயிக் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு வந்து செய்து கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். இப்போ இதை கட்டி சேராமல் நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ரெண்டு டேட்ஸு, கொஞ்சம் ட்ரை கிரேப் வந்து சேர்த்துட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. இதை வந்து ஃபஸ்ட்டே ஓவர் நைட்டும் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம், இல்லை மார்னிங் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி இது நல்லா ஊறி வந்த பின்னாடி இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு குட்டி பனானாவும் வந்து சேர்த்துக்கோங்க. பாதாமில் இருக்கிற தோலை வந்து எடுத்துருங்க. அதே மாதிரி அந்த டேட்ஸில் இருக்கிற விதையும் எடுத்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் சேர்த்துருக்கிற நட்ஸ் ஆகட்டும் பனானாவாகட்டும் குழந்தைங்களுக்கு கொழு கொழுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இப்போது இந்த ராகி கஞ்சி ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த நட்ஸு பனானா பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க, பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தைங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் வந்து பசும்பால் கொடுத்து பழக்காத குழந்தைங்க அப்படின்னா இதில் நீங்கள் எதுவுமே சேர்த்துக்க தேவையில்லை, இது மட்டும் போதுமானது. இப்போ நான் இது கூட கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கிறேன். பாலும் வந்து குழந்தைங்களுக்கு அந்த ஃபுட்டுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா கடகடன்னு சூப்பராகவே வெயிட்டும் இன்க்ரீஸ் பண்ணும். கொஞ்சம் பசும்பாலும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரட்டும். நம்மளுடைய ராகி நட்ஸ் மில்க் ஷேக் மாதிரியான ஒரு பேபி ஃபுட் ரெசிபி இப்போ டக்குனே வந்து ரெடி ஆயிரும். இப்போது இது நல்லாவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ வந்து கொடுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற நெய், நட்ஸ், பனானா, கேழ்வரகு எல்லாமே குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ரெசிபீஸ் தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.